ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருவந்தாதி. இது 49வது பாசுரம். சுலபமான பாசுரம் பாருங்க. கொண்டல்தான் மால்வரைதான் மாகடல்தான் கூர் இருள்தான் வண்டரா பூவைதான் மற்றுத்தான் கண்டனாள் கார் உருவம் காண்தோறும் நெஞ்சு ஓடும் கண்ணனார் பேர் உருவென்று எம்மை பிரிந்து. நம்மளோட நெஞ்சு இவரை விட்டு ஓடி போயிடுவான். எப்போ ஓடி போடுறதுன்னு சொல்கிறார். கொண்டல்தான் மேகங்களை பார்க்கும் பொழுது, மால்வரைதான் பெரிய மலையை பார்க்கும் பொழுது, அதே மாதிரி மா கடல்தான் பெரிய கடலை கருங்கடலை பார்க்கும் பொழுது புரிஞ்சுக்கலாம், கருப்பு இருட்டாக இருக்கிற கடல். கூர் இருள்தான் ரொம்ப கூர்மையான இருள், இருட்டு, இதை பார்க்குற போது. வண்டரா பூவைதான் வண்டு மொய்க்கின்ற பூக்களை பார்க்கும் பொழுது, கார் உருவம் மூணாவது வரியில் இருக்க அந்த கார் உருவம் மற்றுத்தான் கருப்பாக இருக்கிற பல உருவங்கள், அது என்ன வேணால் இருக்கலாம், இப்போ குயிலாக இருக்கலாம், மயிலாக இருக்கலாம், என்ன எல்லா கருப்பாக இருக்கிற மற்ற இந்த உருவங்களை கண்டநாள் காண்தோறும் அந்த கார் உருவம் மற்றுத்தான் கண்டநாள் காண்தோறும் இவைகளை எங்கெல்லாம் பார்க்கிறது, எப்போ பார்த்தாலும் சரி பார்க்குற போதும் நெஞ்சு ஓடும். நெஞ்சு என்ன பண்ணும்? கண்ணனார் பேர் உருவு என்ன, இது கண்ணனுடைய திருவுரு அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு, என்னுடைய நெஞ்சு ஓடும், எம்மை பிரிந்து என்னை விட்டு விட்டு என்னுடைய நெஞ்சு ஓடிவிடும். அதான் பாசனம். கொஞ்சம் கருப்பான உருவங்களை பார்க்கும் பொழுது அது கண்ணபிரானுடைய பேருருவு என்று எண்ணி என்னுடைய நெஞ்சு என்னை விட்டு ஓடிவிடும் அப்படிங்கிறது தான் மெசேஜ் இந்த ஸ்லோக பாசுரத்தில் படிக்கலாம் நினைக்கிறேன். கொண்டல் தான் கால் வரைதான் மாகடல் தான் கூர் இருள்தான் வண்டரா பூவைதான் மற்றுத்தான் கண்டனாள் கார் உருவம் காண்தோறும் நெஞ்சு ஓடும் கண்ணனார் பேர் ஒன்று பேர் உருவு என்று எம்மை பிரிந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.